உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஐயா மல்லர் சேனை நிறுவனத்தினுடைய தலைவர், வழக்கறிஞருமாக இருக்கக்கூடிய திரு சோலை பழனிவேல்ராஜன் அவர்களை வந்து நம்ம இன்னைக்கு வந்து சந்திச்சிருக்கிறோம். ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர்களிடத்துல இந்த சமுதாயத்திற்காக எண்ணற்ற களப்பணிகளை வந்து ஓடோடி செய்து கொண்டிருக்கின்றாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபரை சந்திப்பதில் ஒரு பெருமிதமா இருக்குது. ஐயா அவர்களிடம் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நேர்காணலை வந்து நம்ம சமூகத்திற்காக இந்த பதிவு கேட்குறோம். எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன் ஐயா.
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேயர்களே, இந்த ஐராவத மீடியாவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சோலை பழனிவேல் ராஜன், நிறுவன தலைவர், மல்லர் சேனை. வணக்கம்.
வணக்கம் ஐயா. வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு பாதிப்புன்ற போது உடனே போய் நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு முதல்ல வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு நன்றி கலந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது மெயினான ஒரு விஷயம்.
நன்றி.
ரெண்டாவது வணக்கம். ரெண்டாவது நம்ம தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றம் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதனுடைய ஒளி மக்களிடத்துல பட்டியல் வெளியேற்றத்தினுடைய அந்த குரல் ஒலிக்குமா?
அதாவது தொடர்ந்து நாம் வந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வர்றது நம்முடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் என்று அறிவிக்கக்கூடிய அரசாணையை மத்திய அரசு நம்மளுக்கு வழங்கியிருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ பட்டியல் மாற்றம் வேணுன்றதையும் நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வர்றோம். ஆனால் ஏன் மௌனம் சாதிக்குது அப்படின்றது ஒரு 1000 டன் கேள்விக்குறியா இருக்கு. ஏனென்று சொன்னா, பாஜகவினுடைய தலைவர்கள் வட மாநிலங்களில் அல்லது உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள் நிச்சயமாக தேவேந்திர குல வேளாளர்களை ஆதரிக்கிற காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற, அதுவும் திராவிட கட்சிகளில் இருந்து மாறி இன்று பாஜகவில் தஞ்சம் பூந்து அங்கு பதவி வாங்கி கொண்டு இருக்கின்றவர்கள் சாதி உணர்வுடன் செயல்படுகின்றார்களே என்கின்றதை நினைக்கின்ற பொழுது வருத்தமாக இருக்கின்றது, வேதனையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சனாதன தர்மத்தை முறியடிக்கின்ற வகையிலே வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலையிலையும் நாம் ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இங்கு அனைவரும் சமம், எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த தமிழ்தாயினுடைய தவப்புதல்வன் மோடி அவருடைய எண்ணத்தை இவர்கள் சீர்குலைக்கின்றார்களே என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு வர்றோம், அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தேர்தல் அறிவிக்கிறதுக்குள்ள எந்த கட்சிகள் நம்மளுக்கு அங்கீகாரம் அளித்து பட்டியல் மாற்றத்திற்கு ஒரு ஒப்புதல் அளிக்குதோ அவங்களுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல என் இன மக்கள் இருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே மத்திய ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த பாஜக மௌனம் சாதிக்குதே அப்படின்னு நினைக்கின்ற பொழுது ஒரு பக்கம் எங்களுடைய வாக்குகளை மட்டும் பெற்றுவிட்டு ஏமாற்றப்பட்டு விடுவோமோ என்கின்ற ஐயப்பாடும் எங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பா.
ஆமா,
அந்த கேள்வி மக்களிடத்துலயும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு.
இது மக்களுடைய எண்ணத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
அது அந்த கேள்வி வருது, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு இப்ப முக்கியத்துவம் அவங்க கொடுக்குற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா பட்டியல் வெளியேற்றத்திற்கு மக்கள் தான் வந்து ஒரு அரசாணைக்கு எப்படி வந்து போராடினாங்களோ அதே மாதிரி பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து ஒரு எழுச்சி இல்லை. அரசாணை கொடுத்ததை கூட ஒரு இன்னும் வந்து மக்களிடத்துல வந்து ஒரு முக்கியத்துவமும் வந்து இல்லாத ஒரு சூழல் மாதிரியே வந்து மக்கள் மேல குற்றம் சாட்டுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, அப்படி சொல்ல முடியாது. எல்லாமே போராடித்தான் வாங்கணும்ன்றதுன்னா எத்தனை சாதிகள் வந்து மாறி இருக்கு. சாணாரா இருந்தவர் நாடாரா மாறி இருக்கிறாங்க, எத்தனை போராட்டம் நடத்துனாங்க.
கண்டிப்பா
மாதாரியா இருந்தவர்கள் சக்கிலியா இருந்தவர்கள் அருந்ததியா மாறினாங்க, எத்தனை போராட்டம் பண்ணாங்க. சின்ன மலமாக இருந்த கருணாநிதி குடும்பம் மாறி இசைவேளாளர் எத்தனை போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை பண்ணாங்க சொல்லுங்க.
கண்டிப்பா நீங்க சொன்ன கருத்து
அதெல்லாம் சும்மா. அதாவதுங்க, ஒருத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைச்சா நிச்சயமாக எந்த அரசா இருந்தாலும் மக்களுடைய அரசா இருக்கும், மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கதான் அரசு. நாங்க என்ன கேட்கிறோம் அவங்ககிட்ட? நாங்க பிச்சையை கேட்கிறோம், எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். 1936 நாங்க பிசியா இருந்ததுக்கு எங்களுடைய ஆதாரம் இந்த இருக்கு, சரிங்களா? இதை நாங்க தூக்கி கொடுத்துருக்குறோம், எங்களுக்கு அதை மீண்டும் கொடுங்க, சரிங்களா? அப்ப அதை கொடுக்கறதுக்கு நீங்க தயக்கம் பண்றீங்க. அங்க இருந்து டெல்லி வந்து இங்க அனுப்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய டேபிள்ல இன்னைக்கு உறங்கிக்கிட்டு இருக்கு 2 வருஷமா, 2.5 வருஷமா. அதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றதுங்க? போராடுவது வந்து நம்முடைய இயல்பு. அதாவது ஏறும் போரும் எம் குணத்தொழின்றது எம்முடைய மக்களுக்கு அது தெரியும். நாங்கள் அரசியலிலேயே அதிகாரத்தை பெற்று விட்டாலோ, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி விட்டாலோ மற்ற சமுதாயத்துக்காரர்களுக்கு இங்க வேலை இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. அதற்காக கூட கொடுக்காம இருக்கலாம். இன்னைக்கு எல்முருகன் இருக்கும் போல இன்னைக்கு 2021 தேர்தல் வந்தது, சட்டமன்ற தேர்தல். 20 தொகுதி ஒதுக்குனாங்க கூட்டணியில, ஒரு தேவேந்திரன் கூட கொடுக்கல.
கண்டிப்பா.
அதெல்லாம் வந்து எங்களுக்கு இருக்குல்ல. 4 தொகுதிகளில் வந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினரை கோலோச்சி இருக்கின்றார்கள், பெற்றிருக்கின்றார்கள். ஆனா இதை வாக்கு வங்கியினுடைய விகிதாச்சாரங்களை எடுத்து பார்க்கின்ற போது கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் வாக்கினுடைய போலிங்குடைய அளவு நம்மளுக்கு தெரியுது. அப்ப தேவேந்திர குல வேளாளர் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு பாஜக தென் மாநிலங்கள்ல வளர்ந்திருக்காது.
கண்டிப்பா அது மறுக்க முடியாது.
சரிங்களா? தென் மாவட்டங்கள் இன்னைக்கு வந்து செறிவு மிக்க இதா இருக்கு. எங்க பார்த்தாலும் வந்து நம்முடைய இன்னைக்கு பாஜக நோக்கி நம்முடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் ஓடிக்கிட்டு இருக்க நேரத்துல இவங்க வந்து இப்படி ஏதாவது சுரங்கம் காமிச்சான்னு வச்சுங்களேன், பல்வேறு முகநூல்ல பாக்குறேன், பார்த்தானாக்கு நம்மளுக்கு எதிர்பார்க்கிறது நாகேந்திரன் வந்து முட்டுக்கட்டை போடுறாரு, பொன் ராதாகிருஷ்ணன் வந்து நம்மளுக்கு முட்டுக்கட்டை போடுறாரு, எல் முருகன் நம்மளை செய்யவே விட மாட்டாரு, இப்படியெல்லாம் ஒரு எண்ணப்பாடு சொல்லுங்க.
ஒரு கேள்வி, இப்ப எல் முருகனே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான் சொல்லித்தான் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அதெல்லாம் சும்மா சார். அதாவது புலனாய்வு செய்திகள், ஏஜென்சிகள் இதெல்லாம் வச்சிருக்க ஒரு மத்திய அரசு வந்து இவர் என்ன ஜாதி என்ன இதுன்னு தெரியாம இருக்கும். வேற ஒண்ணும் இல்ல. இவர் அங்க சொல்லிறது வந்து நாங்கள் எஸ்சின்னு தான் சொல்றாரு. 76 அட்டவணை சாதியில அருந்ததியர் பிரிவு ஒண்ணு அப்படித்தான் அவர் சொல்றாரு. நம்ம எல்லா பேரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் கடந்த ஒரு இன்டர்வியூவோட சொல்லியிருக்கிறேன். என்ன 5000 பேர் கூட இல்லாத டெல்லியில இன்னைக்கு வந்து நம்ம பல லட்சம் பேர் அங்க இருக்கிறோம். 3 லட்சம் பேருக்கு மேல தேவேந்திர வேளாளர்கள் மட்டும் இண்டிவிஜுவாலிட்டி அங்க இருக்கிறோம். ஏன் நம்மளுக்கு கொடுக்கல? இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து இன்னைக்கு மோடி அவர்கள் இன்னைக்கு முருகனுடைய வீட்டுல போய் இது பண்றாருன்னா அப்ப முருகனுடைய ஹிஸ்டரி மற்றதெல்லாம் வந்து தெரியாம இருக்குமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே வஞ்சிக்கிறார்கள் என்கின்ற பொழுது எனக்கு வந்து இந்த டவுட்டு என்னைக்குனாலும் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அதை பத்தி பேசியிருக்கிறாங்களா என்பதை எனக்கு கேள்வியா இருக்கு.
இல்ல, மக்கள் கேள்வி அதான் தான் இருக்கு. பட்டியல் வெளியிடுறதுக்கு இது வரைக்குமே அண்ணாமலை வந்து வாயே திறக்காம இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த பாராளுமன்ற தேர்தலையாச்சும் இந்த குரல் வந்து ஒலிக்குமா அப்படின்றத எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா அந்த வாக்குறுதி பட்டியல் வெளியிடத்தா கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றி கொடுக்குமா, அதுக்கு நாங்க நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான சாதகத்தை இந்த பாராளுமன்ற தேர்தலில் குரல் கொடுப்பாங்களா அப்படின்றத வந்து அவங்க மக்களை
இல்ல சார், இல்ல குரல் கொடுக்கணும்னா அது நம்மளுடைய சாதியில இருந்து ஒருவர் வந்து பார்லிமெண்ட்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இருந்தால் மட்டும்தான் அங்க ஓங்கி ஒலிக்க முடியும். நம்ம என்ன கேட்கிறோம், இன்று மத்திய அரசை வந்து நம்ம கேட்கிறோம், மோடி அரசை வந்து நம்ம கேட்கிறோம், எங்களை வந்து பட்டியல் மாற்றம் எங்களுக்கு கொடுங்க, ஏன்னா எங்களுக்கு எந்த சலுகையும் தேவையில்லை, நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும், எங்களுக்கு சுய கௌரவம் இருக்கு, உழைப்பு இருக்கு, ஒரு உன்னதமான ஒரு தொழில் இருக்கு விவசாயம் என்பது. இது வேளாண் தொழிலுடைய என் இன மக்களுக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதைத்தான் நம்ம கேட்கிறோம், எங்களை வந்து அதை மாத்தி கொடுங்கன்னு. ஆனா இன்னைக்கு வரலையும் மௌனம் சாதிக்கிறாங்க. என்ன காரணம்?
கண்டிப்பா.
இப்ப நீங்க கேக்குறீங்க, இப்ப பாராளுமன்ற தொகுதிகள்ல நாங்க கூட்டணிகள்ல வந்து இருக்கின்ற, ஏன் எனக்கு கிருஷ்ணசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து RSS-லயும் இன்னைக்கு பாஜகவுலையும் அவ்வளவு முட்டு கொடுத்துட்டு இருந்தவர், ஒரு தொழில் மக்கள் மேல வந்து ஒரு அக்கறை இருந்தா என் இன மக்களுக்காக போராடுவேன்னு சொன்னா அங்க உள்ள இருந்தே போராடி இருக்கணும். இவர் வெளியே வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணிக்கு வந்து நீங்க ஒப்பந்தம் போடுறாருன்னா எனக்கு அதுல சந்தேகம் வருது. ஒண்ணு.
ஐயா, இன்னொன்னு இப்போ தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமா இருக்கக்கூடியவர், அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவராக இருக்கிறவருக்கு இப்போ வந்து பாராளுமன்றத்துல கூட்டணி கொடுத்து சீட்டு கொடுக்கறதாக தகவல் வந்து அவரே வந்து காஞ்சிபுரத்துல வந்து அந்த புஷ்ப பல்லாக்கு திருவிழாவில் அவங்களே வந்து பேசியிருந்தாங்க. ஒரு சில நாட்கள்ல வந்து எங்களுக்கு அந்த எந்த தொகுதின்னு சொல்றத ஒரு சில நாட்கள்ல வந்துடும், பாரதிய ஜனதாவோட நாங்க கூட்டணி பயணிக்கிறோம், தேவேந்திர குல மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த சீட்டையும் வந்து கொடுத்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொல்லி தமிழக டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வரவேற்கிறேன். அவர் கேட்டது வந்து ரெண்டு கேட்டிருக்கிறாரு, இன்னும் பத்திரிகை வாயிலாக மற்றதில் செய்யறோம். ஒரு தொகுதி வந்து நேரடியாக களங்காண்பதும், இன்னொன்று அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பாராளுமன்ற தொகுதியில அவருக்கு ஒரு சீட்டு, அவருடைய கட்சிக்கு ஒரு சீட்டு, சரிங்களா? அதே மாதிரி ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்டதாக கேள்வி. இது அவங்க உண்மையிலேயே வழங்குறதுக்கு உறுதியளித்தாலோ அல்லது அவர் கேட்ட தொகுதியை கொடுத்தாலோ நிச்சயமாக மனப்பூர்வமாக வரவேற்கிறது மல்லர் சேனை, சரிங்களா? அதுல மாற்று கருத்து வேண்டாம் இல்லை. ஏன்னா இங்க பெரம்பலூர்ல இருந்து இந்த பக்கம் திருநெல்வேலி வரலையும் செறிவான மக்கள் தொகை தேவேந்திர குல வேளாளர் இருக்கும். ஒரு தொகுதியை கொடுத்துப்புட்டு என்ன, ஒரு தொகுதியை கொடுத்துட்டு நீ எழும்பூர்ல போய் நில்லுங்கன்னு சொல்லி தோக்க வச்சாங்க இல்லையா மற்ற மற்ற தேர்தல்ல. அது மாதிரி இல்லாம நிச்சயமாக ஜான் பாண்டியனுடைய குரல் பாராளுமன்றத்துல தேவேந்திர வேளாளருடைய குரலாக அங்க ஒலிக்க வேண்டும் என்பதை நான் வரவேற்கிறேன்.
கண்டிப்பா மகிழ்ச்சியா.
அதே போல ராஜ்யசபா சீட்டு கொடுக்கிற சொன்னோம்னா அதை நிச்சயமா அதையும் அவங்க செஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா இருக்கும், எங்களுடைய கோரிக்கை வழிபட்டதாகவும் இருக்கும்.
கண்டிப்பா மற்ற மகிழ்ச்சியா. அடுத்து இப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது?
அது மத்திய அரசுடைய கையில தான் இருக்கு. காரணம் என்ன, அவங்கள முழுசா நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்னாலே நீங்க வந்து தேர்தல் அறிக்கையில நாங்க வந்து ஒரு தேர்தல் பட்டியல் மாற்றத்துக்கு நாங்க ஒப்புதல் அளிக்கிறோம் ஒண்ணு. ரெண்டாவது, எங்களுக்கு அப்படி கொடுக்காத பட்சத்துல எங்க இன மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. நாங்க வந்து எல்லாம் வச்சு கட்சியில போறோம், கலைஞர் தான் சொல்ற மாதிரி கூட்டம் என்னுடைய பேச்சை கேட்க கூட்டம் கூடும், ஆனா ஓட்டா மாறாதுன்னு அவரே ஒத்துக்குவார். அது போல நாங்க கட்சியில போயிருந்தாலும் கூட வாக்கு போடுற வரலையும் எந்த விதமான மாற்றங்கள் இருக்கலாம். சமீபத்துல கூட அண்ணா சகோதரர் பட்டியல் வெளியேற்ற ஒரு ஒருங்கிணைப்பாளர் கந்தசாமி அவர்கள் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், பட்டியல் வெளியேற்றம் என்பது எங்களுடைய மக்களுடைய தலையாய ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்ப்பதற்காக இருந்தால் மட்டுமே தான் நாங்கள் ஆதரிப்போம், இல்லாத பட்சத்தில் என் இன மக்கள் யாரும் வாக்களிக்க போவது இல்லை பாஜகவுக்கு அப்படின்றத தெளிவா அவரும் சொல்லியிருக்கார், நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பார்ப்போம். என்ன வந்து தேர்தல் அறிவிக்கிறது இல்லையா, அடுத்தடுத்த கட்டங்கள்ல நம்ம மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அல்லது ஒரு சூழ்நிலைகள் மாறும். ஏன்னா நம்ம சில ஊடகங்கள்ல நம்ம நேரடியாகவே சொல்றோம், எங்களுடைய நிரந்தரமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு கோரிக்கை இந்த கோரிக்கை தான். அதை வென்றெடுக்கின்றது எங்களுடைய தலையாய கடமை. ஆகவே நிச்சயமாக அந்த நிலையில இருக்கின்ற, அந்த செய்யக்கூடிய தகுதியில இருக்கின்ற மத்திய அரசு செய்யாமல் தவிர்த்தோமே ஆனால் நாங்கள் தேர்தலை உங்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டுவோம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு சாதகமாகவும் அவங்களுக்கு வந்து துணையா இருக்கிற மாதிரி தான் இப்போ பார்க்கும்போது தெரியுது. இதுல நம்ம எப்படி அவங்க வந்து இதை எப்படி மக்கள் வந்து எதிர்கொள்வதுன்றதான்.
இல்ல, நீங்க நான் எந்த அடிப்படையில் அப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. காரணம் என்ன, பாஜக நம்மளுக்கு எந்த அளவுல ஒத்துழைப்பா இருக்கின்றது எப்படி சொல்ல முடியும்? பாஜக கூட நாங்க ஒத்துழைப்பா இருப்போம், இருக்கிறோம். மக்கள் சரசரையா போய் கட்சியில இணைகிறாங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கட்சியா இருக்கு. தலைவர் வந்து இந்த நான் வந்து நரேந்திரன், நீங்க தேவேந்திரன் சொன்ன வார்த்தை அது மட்டும் போதுமா? அது மட்டும் சோறாகிருமா?
ஐயா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மத்திய அரசு வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல இருந்து வெளியேறதுன்னு சொல்லி விரும்புறதுனால நாங்க தமிழக அரசுக்கு வந்து 28 நாள்ல அந்த கோப்பு மனுவை நாங்க அனுப்பி வச்சிட்டோம்.
சொல்லுங்க. ஆமா ஆமா
தமிழக அரசு தானே நிறைவேற்றாம இருக்குது, நாங்க துணையா தானே இருக்கிறோம் அப்படின்றத அந்த கருத்தை தான் முன் வச்சிருக்காங்க.
சரி, அதைத்தான் நான் கேட்கிறேன். எடப்பாடியை வந்து நீங்க வந்து என்ன சொல்லி வாங்குனீங்களோ அதே உக்தியை கையெடுத்து இன்னைக்கு வந்து ஸ்டாலினை நீங்க பண்ணீங்கன்னா இன்னைக்கு நிச்சயமா கிடைச்சிருக்கும். அதுலயே எனக்கு அதுதான் சந்தேகமே. நான் கேட்கிறதே அதுதானே.
இந்த கருத்தை தான் நானே எதிர்பார்த்தேன்.
நீங்க இதைத்தான் நான் சொல்றேன். 2.5 வருஷமாக நீங்க வந்து அதாவது இந்த பட்டியல் வந்து ஒரு முதலமைச்சர் டேபிள் தூங்கிட்டு இருக்கு. அதுவே மத்திய அரசு இன்னைக்கு வந்து வேடிக்கை பார்க்குது. அதை நீங்க அதாவது குதிரையினுடைய லகானம் இழுக்கிற மாதிரி கடிவாளத்தை நீங்க ஏறு ஞாபகம் வந்திருக்கும்ல.
அவங்க வாக்கு சக்தியை எதிர்பார்ப்பாங்க இல்லையா?
யார் வாக்கு சக்தி பார்ப்பாங்க?
இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்க கொடுத்துட்டோம், தமிழக அரசு வந்து நிறைவேற்றாம இருக்கிறாங்க, இது உடனே நாங்க வந்து இவ்வளவு அழுத்தம் கொடுத்துட்டோம்னா அந்த மக்கள் ஓட்டு போடாம போயிருவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணப்பாடுல இருக்காங்க.
ம் ம் அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல. மாற்று சமுதாயம் வேணா ஓட்டு போட முடியும் மாட்டாங்கன்றதெல்லாம் வந்து அந்த இதுல மட்டும்தான். எங்க அரசாணை, அதாவது பெயர் மாற்றத்துன்னா அரசாணைக்கு மட்டும்தான். இதுல நிச்சயமா அப்படி எண்ணமே இல்லை. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் நம்பிக்கைக்கும் நாணயத்துக்கும் நேர்மைக்கும், அதாவது பிறருக்கு செய்யக்கூடிய ஒரு வல்லமை படைத்த இந்த சமூகம் நியாயம் தர்மம் பார்க்கிறது. ஏன்னா செஞ்சோற்று கடனை தீர்ப்பது போல தனக்கு என்ன நம்மளுக்காக செஞ்சாங்களோ அவங்களுக்கு நன்றியினுடைய வெளிப்பாடாக அவங்க செய்வதற்கு ரெடியா இருக்கிறாங்க. அதை இவங்க பயன்படுத்தல. அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி, இப்ப அது உடனே ஏதாச்சும் அதுக்கான அந்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள ஏதாச்சும் சாதகமா இந்த பட்டியல் வெளியிட்டதுக்கான சூழல் நடக்குமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
காரணம் என்ன, தேர்தல் 15ஆம் தேதியோ 12ஆம் தேதி அறிவிக்க போறாங்க. என்னத்தை நீங்க பண்ண முடியும்ன்றீங்க சொல்லுங்க.
அப்ப உறுதியாச்சும் கொடுப்பாங்களா?
வாக்குறுதி கொடுப்பாங்க. தேர்தல்ல அரசியல்வாதிகள் அரசியல் எது வேணாலும் சொல்லுவாங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் நான் மலையை பிடிங்கி அங்க நட்டுருவேன், கடலை தூக்கி இப்படி மாத்திடுவேன் அப்படிலாம் சொல்லுவாங்க.
சரி,
நம்ம அதை நம்புறது தயாரா இல்லை. என் இன மக்கள் நம்ப மாட்டான். நாங்க கேட்கிறத நீ செய்யு அப்படின்றான். இப்ப குறைந்தபட்சம் நீ என்ன தேர்தல் அறிக்கையில கட்டாயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்தது என தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை செஞ்சு கொடுத்த மாதிரி பட்டியல் மாற்றத்திற்கு நான் கையெழுத்து போடுவோம் என்று சொல்லட்டும்.
கண்டிப்பா.
அப்பையும் ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம்.
ஓ, அப்ப பட்டியல் வெளியெடுத்து நாங்க நிறைவேற்றி கொடுப்போம், கையெழுத்து போடும்ன்றது அந்த கருத்து தான்.
அதுல மாற்றம் இல்லை, அதுதான் உண்மை. அதை செய்ய சொல்றோம் நம்ம, அதை செய்யலைன்னு சொல்றதுதானே இப்ப வாதமே. இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து என்னன்னா, எப்படியா இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு செஞ்சுட்டா அவங்களுக்கு பேர் போயிடும். இப்ப எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு புள்ளியார் சொல்லி போட்டது வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள். அவர் வந்து அந்த சுமதியுடைய மானுடவியல் அறிக்கையை எங்க அனுப்பலைன்னு சொன்னா இன்னைக்கு 2.5 வருஷமா கிடக்கு பாத்தீங்களா? இந்த 2.5 வருஷம் கிடந்த ஃபைல் மாதிரி தான் கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே கிடக்கும். எத்தனை போராட்டம், எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை உண்ணாவிரதம். ஏன் சார், ஒரு அரசு வந்து இவ்வளவு தூரத்துக்கு ஒரு இறுகிய மனசோட இருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். நீங்க சொன்ன கருத்து வந்து அது முக்கியமான கருத்து தான்.
ம்
இவ்வளவு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், கலந்தாய்வு, கருத்தரங்கு கூட்டங்கள் இவ அனைத்துமே நடத்தியிருக்கிறோம்.
ம் ம்
ஆனா மத்திய அரசு பரிந்துரை செஞ்சு அனுப்பிட்டாங்க.
ம்
ஆனா அதை கிடப்புல போட்டிருக்காங்க. இதே இது மாற்று, அதாவது வந்து குருவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு மனுவை கொண்டு போய், ஒரு சின்ன குழந்தையோட கொண்டு போய் ஒரு மனுவை கொடுக்குறாங்க.
ம் ஆமா
அவங்களும் உடனே அந்த பட்டியல இருந்து இன்னொரு பட்டியலுக்கு மாத்துறாங்க.
பாருங்க, இதுல இருந்து என்ன செய்யுதுன்னு பாத்தீங்களா?
அப்போ
நம்முடைய வீரமும் விவேகமும் பொருந்திய சமுதாயம் இவர்களை விட்டால் அரசியலில் நம்ம வந்து அமுக்கப்பட்டு விடும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கின்றவர்கள் வந்து அந்த மத்திய அரசுக்கு முட்டு கொடுத்து அதை செய்ய வேண்டாம் அப்படின்னு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் மீறி செஞ்சாதான் இவங்களுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இல்லாத பட்சத்துல நீ பாருங்க, 2026ல இவங்க நினைக்கிறாங்க, ஏன்னா 2026ல நம்ம ஆட்சியை பிடிச்சு விடுவோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை நம்பித்தான் பண்ண முடியும். ஆனா இவர்கள் இப்படி இது பண்ணாங்கன்னாக்கா வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டம்தான்.
தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அரசியல் அதிகாரம் இல்லாத சூழல்லையாவே இருக்கிறாங்க. நம்ம இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வேற எந்த கட்சியும் இது வரைக்கும் நிறைவேற்றவும் இல்லை.
ஆமா. ம்
அந்த சூழ்நிலையில இருக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அரசியல் அதிகாரமும் வேணும், நம்ம பட்டியல் வெளியேற்றமும் அடைந்தே ஆகணும்.
ம் ம்
அப்ப இதற்கு என்ன வழி?
ஒரே ஒரு வழிதான், ஒரே ஒரு வழிதான். எந்த ஊடகமாவது தேவேந்திர குல வேளாளர்னு எழுதுறாங்களான்னு பாத்தீங்களா? எந்தெந்த ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் நடத்துறாங்க, இதனால பெரிய பத்திரிகை செய்தியா வருதா? வராது. நம்மள மாதிரி ஊடகங்கள் நம்முடைய கருத்துக்களை பரப்புவதற்கு ஒரு யூடியூப் சேனலோ மற்ற இதுகளை தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இது வந்து மக்களுக்கு போனா ரீச் ஆகுது. ஆனா நம்ம ஏன் அமுக்கப்படுறோம், ஏன் நசுக்கப்படுறோம், ஏன் பிதுக்கப்படுறோம் அப்படின்னு அப்படியே உணர்ந்து பார்த்த தேவேந்திரன் அவன் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே தான் நம் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும். சின்ன சின்ன அமைப்புகள் ரைட்டு வேண்டாம், அந்த சின்ன அமைப்புகளுக்கு பின்னாடி லட்சம் பேர் இல்ல, சும்மா இப்ப எந்த அமைப்பும் இல்ல, சும்மா வந்து ஃபேஸ் வேல்யூ உள்ள லீடர்ஸ் ஃபேஸ் வேல்யூல இருக்கிறாங்க.
சும்மா ஒரு கொஞ்சம்
இந்த ஆள் யாரா, இந்த ஆள் இந்த ஜாதிக்காரன், இந்த ஆள் யாரா, இவன் இந்த இது இப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இது அவங்களுக்கு வந்து ஒரு ஐடென்டிபிகேஷன் அதுதான் ஆகும்.
அவ்வளவுதான். ஆனா மக்கள் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் சமூகம் மத்த அந்த கோரிக்கை வைக்கிறாங்க.
சமூகம் அதான் சொல்றேன், இது வந்து ஒரு கட்சியில வந்து இவர் வச்சாரு, அவர் வச்சாரு, இவர் வச்சிருக்காரு, ஒரு சோலை பழனிராஜன் மல்லர் சனை இதைத்தான் கையில் எடுக்குது, பட்டியல் இயக்கமா தான் எடுக்குதுன்றது மட்டும் இல்ல சார், இது சமூகம் சார்ந்த அத்துணை பேருமே இன்னைக்கு வந்து 90% விழுக்காடுகள் பட்டியல் மாற்றம் வேணும்.
அதுதான் கண்டிப்பா.
பட்டியல் மாற்றம் தான் எங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு உறுதுணையா இருக்கும், வாழ்வாதாரத்துக்கு எங்களை வெளியில வந்து கௌரவமா இருப்பதற்கு அதை தான் வேணும். ஏன்னா விட்டதை நாங்க பிடிக்கிறோம், 36க்கு முன்னாடி இருந்ததுல நாங்க வேணும்னு கேட்கிறோம். அதுல என்ன தவறு இருக்கு? அது ஏன் செய்யாம இருக்கிறாங்க?
ஐயா, இறுதியா ஒரு கேள்வி.
சொல்லுங்க
இப்போ மீண்டும் நான் அதே கேள்வி தான் கேட்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்க போறாங்க.
ம் சரி.
இப்ப நம்ம சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேட்பாளர்களை இல்ல தமிழின வேந்தர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கூட ஜான் பாண்டியனுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கட்டும், இல்ல நம்ம சமூகம் சார்ந்தவங்களுக்கு யாருக்கு கொடுத்தாலும் சரி, இப்படி கால சூழ்நிலை இருக்கையில நம்ம அதை என்ன விஷயத்த இதுல கையில எடுத்தா நமக்கு சிறப்பா இருக்கும்?
ம் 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 சார், நம்ம என்ன சொல்றோம்னா, இதுக்கு தான் நாளைக்கு திருச்சியில ஒரு ஆர்ப்பாட்டம், இது ஒரு ஆலோசனை கூட்டம் பட்டியல் மாற்ற இயக்கம் சார்பாக நடத்துறாங்க.
சரி,
முக்கியமான தலைவர்கள்லாம் அழைச்சு நம்ம என்ன அடுத்த நகர்வுக்கு போவோம், மத்திய அரசு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, மாநில அரசு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுக்கு வந்து என்ன ஒரு முடிவு அப்படின்றத நம்ம கலந்து பேசி ஆராய்ந்து அதை செய்ய போறோம். ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு மல்லர் சேனை என்ன நினைக்குதுன்னா, எந்த தொகுதியில நம்மளுக்கு அதிகமான வாக்கு வங்கி இருக்கோ அந்தந்த தொகுதிகளில் எத்தனை வேட்பாளர்கள் வந்து நல்ல ஒரு எத்தனையோ அமைப்புகள் இருக்கு, ஒரு 100 அமைப்புகளுக்கு மேல எக்கச்சக்கமான தொண்டர்கள் இருக்காங்க, சமூக அமைப்பு ஜாதிக்காரங்க இருக்கிறாங்க. இவங்களை வைத்து நீ அங்கங்க எலெக்ஷன்ல நாமினேட் பண்ணுங்க, நீங்க தொகுதியை போட்டியிடுங்க, வாபஸ் வாங்காதீங்க. அதாவது தேவேந்திரனுடைய வாக்கு தேவேந்திரனுக்கு தான், அந்த சூழலை நீங்க எடுங்க, அரசியல் அதிகாரம் நம்மளை தேடி வரும். நம்ம அவனை தேடி ஓட ஓடத்தான் நம்ம இல்லை இல்லைன்றான். நம்ம திரும்பி பக்கம் போ, நம்மளை தேடி பிடிப்பான். அரசியல் அதுதான். ஒருத்தர் பைக்ல போறான்னா ஒருத்தனை ஏற்றிட்டு போவான், அவனுக்கு தேவையான இடம் வந்தோன்னு அவனை இறக்கி விட்டுருவான். எதுவும் எம்டியா போக மாட்டான் அரசியல்வாதி, இன்னொருத்தனை தூக்கி வச்சுக்கிட்டு போவான். அது மாதிரிதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆக நீங்க நன்றாக என் இன தேவேந்திர சொந்தங்களே, உங்களுக்கு உங்களுடைய வீட்டு பிள்ளையாக நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
அரசியலாக நீங்கள் அமைப்பாக ஒன்று திரளுங்கள், அரசியல் அதிகாரத்தை நீங்கள் வென்றெடுக்கலாம். இதுதான் முக்கியம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? கட்சி, எந்த கட்சியை பத்தி நீங்க திங்க் பண்ணாதீங்க, எதையும் இது பண்ணாதீங்க. நம்முடைய தேவை, நம்முடைய வாக்கு நம்ம தேவேந்திரனுக்கு, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை இருங்க. நிச்சயமாக அதுக்கு ஒரு பலன் உண்டு. இந்த தேர்தலை ஒரு பாடமா பண்ணிட்டீங்கன்னா 26ல மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆட்சி மாற்றத்துக்கு நம்ம ஒரு காரண காரியமாக நம்ம இருப்போம். அதுல மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஆகவேதான் வருகின்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நம்முடைய லட்சியம். 2026 சட்டமன்ற தேர்தல் நம்மளுடைய வாக்கு வங்கியினுடைய வெற்றி நிச்சயம் என்பதை தான் இதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
அருமை, அருமையா. இவ்வளவு நேரம் ஐராவத மீடியால நேர்காணலாக நீங்க மக்களுக்கு வந்து அருமையான ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் வந்து நல்கியிருக்கீங்க, வழங்கியிருக்கீங்க. அதுக்கு வந்து ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியாகவும் ஐராவத மீடியா சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய மக்கள் பணி வந்து இப்ப தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஒரு அபிவிருத்தியான ஒரு பணியாக வந்து இன்னைக்கு மக்கள் கருதிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எப்பொழுதும் உங்களுடைய பணி சிறக்க, உங்களுடைய லட்சிய பயணங்கள் வெற்றி பெற, இந்த மக்கள் பணி தொடர உங்களுக்கு ஆண்டவன் இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கட்டும். நன்றி ஐயா, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி ஐயா.
வணக்கம், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.